Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு mangojuice பார்க்க போகிறோங்க. நம்ம கடையிலலாம் வாங்குற மாதிரி ஃப்ரூட்டி ஸ்லைஸு இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரியே அதே மாதிரி டேஸ்ட் இருக்கிற மேங்கோ ஜூஸுங்க. வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து செந்தூரம் மாங்காய் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் எந்த வெரைட்டி மாங்காய் எடுத்தாலும் அதோட இனிப்பு டேஸ்ட்டை பொறுத்து நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போது இதை மேங்கோவை தோல் சீவி அந்த உள்ளே இருக்கிற சதைப்பகுதியை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடலாங்க. உப்பு ஒரு சின்ன பிஞ்சுங்க. அடுத்து ஐஸ் க்யூப்ஸு, அடுத்து தேவையான அளவு சர்க்கரைங்க. மாங்காவோட இனிப்பு டேஸ்ட்டை பொறுத்து நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இந்த செந்தூர மாங்காய் கொஞ்சம் இனிப்பு இருக்கும், அதனால் நான் குறைவான அளவு இனிப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் பொருளெல்லாம் சேர்த்துக்கலாங்க. தோல் நீக்கி அரிஞ்சு வச்சுருக்கிற மாம்பழ சதைப்பகுதியை சேர்த்துக்கிறோம். அடுத்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கிறோங்க. சர்க்கரை வந்து இப்பயும் இனிப்பு டேஸ்ட்டை பொறுத்து மாம்பழத்தோட இனிப்பு டேஸ்ட்டை பொறுத்து சேர்த்துக்கலாங்க. அடுத்து ஐஸ் க்யூப்ஸை சேர்த்துக்கிறோம். உப்பு வந்து ஒரு சின்ன பிஞ்சு அதையும் சேர்த்துக்கிறோங்க. என்ன உப்பு சேர்க்கணுமான்னு கேட்கலாம், ஆனால் உப்பு சேர்த்து பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நீங்கள் முதல்ல உப்பு சேர்க்காம ஒரு முறை ஜூஸ் போட்டு குடிச்சு பாருங்கள், மாம்பழ ஜூஸு. அடுத்து உப்பு சேர்த்து மாம்பழ ஜுஸ் போட்டு குடிச்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுங்க. நான் எப்பயுமே ஜூஸ் போடையில் ஒரு சின்ன பிஞ்சு உப்பு சேர்த்துக்குவேங்க. இப்போ இதை நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. மிக்சியில் போட்டு நல்லாவே அந்த சதைப்பகுதி நல்லா அரைஞ்சு வரணுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், பேஸ்ட்டு வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போது நமக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ எடுத்துக்கலாங்க. நான் 3 மாம்பழம் சேர்த்துருக்கேன் 3 டம்ளர் ஜூஸுக்காக. நம்ம எத்தனை மாம்பழம் சேர்க்குறோமோ, ஒரு மாம்பழத்தில் மேக்ஸிமம் ஒரு டம்ளர் ஜூஸ் போட்டால் நல்லா இருக்குங்க. இப்போது 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இது ஜாம் மாதிரி இருக்குங்க. இதை சர்க்கரை சேர்க்காம அடித்து அப்படியே பாகு காய்ச்சி ஜாம் மாதிரி கூட செஞ்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா அந்தந்த சீசனில் கிடைக்கிற பழங்களை அப்பப்போ நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவு எடுத்துக்கணுங்க. அப்போ அதில் உள்ள சத்தெல்லாம் கிடைக்குங்க. சீசன் இல்லாதப்ப அதிக ரேட்டு கொடுத்து வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி சீசன் இருக்கிறப்ப ஓரளவு நமக்கு தேவையான இதை எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலக்கி கொடுக்குறோங்க. ஏன்னா இது அப்படியே அந்த இது வந்து கரைஞ்சி போகாமல் இருக்குங்க. நல்லா கலக்கி கொடுத்துட்டு நம்ம டம்ளருக்கு மாற்றி ஐஸ் க்யூப்ஸ் போட்டு சர்வ் பண்ணிக்கலாங்க. நல்லா கலக்கி கொடுக்குறோங்க. ஐஸ் வாட்ரு இல்லைன்னா ஆர்டினரி வாட்ரு ஊற்றிக்கலாங்க. நான் ஆர்டினரி வாட்ரு தான் ஊற்றிருக்கிறேன். ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அடிச்சிருக்கிறோங்க. ஏன்னா ஓவராக கூலிங் கொடுத்தா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நமக்கு என்ன தண்ணி வேணுமோ அந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாங்க. இனி டம்ளருக்கு மாற்றிட்டு ஐஸ் க்யூப்ஸ் போட்டு சர்வ் பண்ணிக்கலாங்க. சூப்பர் டேஸ்டான mangojuice ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.